நம்ம விஜய் டிவியில் ரொம்ப ஹாட்டாக போயிட்டு இருக்கிற ப்ரோக்ராம் எதுனா சூப்பர் சிங்கர் சிக்ஸ் தான். இந்த சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராமில் பல பேர் அசத்திட்டு வராங்க. இந்த சூப்பர் சிங்கரில் ரொம்ப பிரபலமான ஜோடி நம்ம செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி. சில பேர் இணையதளத்தில் ராஜலட்சுமிக்காக தான் சிம்பு வந்தாருன்னு சொல்லியிருக்காங்க. அது எதுவுமே உண்மை இல்லை. நம்மளோட சிம்பு எப்பவும் போல் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக தான் அழைக்கப்பட்டிருக்காரு. நம்ம ஆங்கர் பிரியங்கா ரொம்ப ஹைப்லாம் கொடுத்து யார் வராங்கன்னு மக்கள் எல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு வராரு. அவர் வந்ததுமே அரங்கமே சும்மா தெறிக்குது. அவர் நேராக வந்து ஆடியன்ஸ்க்கெல்லாம் கை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டேஜுக்கு வந்தார். சிம்பு வந்ததுமே பயங்கரமான ஆர்ப்பாட்டமாக இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு பிரியங்காவை யாரும் பேச விடலை. வந்த கொஞ்ச நேரத்தில் சிம்பு என் தமிழுக்கும் என் தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம் சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. பேசி முடித்ததும் மன்மதன் படத்துலேருந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசினார். எப்பவும் என்னை பற்றி தப்பாக பேசி பேசி நான் பழகிட்டேன். இப்போ புதுசாக என்னை பற்றி நல்லதாக பேசும்போது எனக்கு கண்ணில் இருந்து தண்ணி வருதுன்னு எல்லார் முன்னாடியும் கண் கலங்கினார். அதுக்கப்புறம் ஒரு டயலாக் சொல்கிறாரு. நீங்கள் என்னை நல்லவன் நினச்சா நல்லவன், கெட்டவன் நினச்சா கெட்டவன் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கபாலி படத்தில் வர மாதிரி நான் முன்னுக்கு வர்றது தான் உனக்கு பிடிக்கலனா நான் முன்னுக்கு வருவேன்டா, ஸ்டைலாக கோட் போட்டு கால் மேலே கால் போட்டு கெத்தாக முன்னாடி உட்காருவாண்டான்னு சிம்பு அந்த டைலாக்கையும் சொல்கிறாரு. இந்த பேச்செல்லாம் கேட்டு அந்த அரங்கமே அதிர்ந்து போச்சு. இந்த ஷோ நல்லா இருக்குன்றதுக்கு எந்த சந்தேகமே இல்லை. இந்த ஷோ வர சனிக்கிழமை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு தமிழனாகவும் சிம்பு ரசிகனாகவும் ஒரு கேள்வி இருக்குது. சிம்பு பி பாட்டு பாடினதுக்கு மாதர் சங்கம் அவர் மேலே கேஸ் போட்டுச்சு. ஆனால் நேற்று திருச்சியில் நடந்த ஒரு சம்பவம், அந்த கர்ப்பிணி பெண் ஒரு போலீஸாரால் உயிரிழந்திருக்காங்க. இப்போ எங்கே போச்சு இந்த மாதர் சங்கம்? தேவையில்லாத விஷயத்துக்கு குரல் கொடுக்குற நீங்கள் தேவை இருக்கிற விஷயத்துக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க? நீங்கள் ஒரு சிம்பு ரசிகனாக இருந்தால் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.